அனைவருக்கும் வணக்கம். எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் இலை விபூதி பற்றிய ரகசியம் உங்களுக்கு தெரியுமா? பன்னீர் மரத்தின் இலைகளில் 12 நரம்புள்ள இலைகளை தேர்வு செய்து அதனுள் விபூதியை வைத்து மடித்து திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்பட்டு வருகிறது. திருச்செந்தூர் முருகன் தன்னுடைய 12 கைகளாலும் இலை விபூதியை விசுவாமித்திரருக்கு காசநோய் நீங்க வழங்கினார். 12 கைகளின் நினைவாக 12 நரம்புகளுள்ள இலை தேர்ந்தெடுக்கப்படுகிறது. திருச்செந்தூரில் தேவர்கள் பன்னீர் மரங்களாக வாழ்கிறார்கள் என்று கோவில் தலபுராணம் சொல்கிறது. ஆனால் திருச்செந்தூரில் இந்த மரங்கள் தற்போது அதிக அளவில் இல்லை. எனவே உடன்குடி என்னும் ஊரிலிருந்து பன்னீர் இலைகள் திருச்செந்தூர் முருகன் கோவிலுக்கு கொண்டு வரப்படுகிறது. இலை விபூதியை இலைகளோடு சேர்த்து கூட பிரசாதமாக சாப்பிடலாம். அபி நவகுப்தர் ஏவலால் காசநோய் பெற்று வருந்திய ஆதிசங்கரர் திருச்செந்தூர் வந்து இலை விபூதியை சாப்பிட்ட பிறகு அவருக்கு காசநோய் நீங்கியது என்று ஓலை சுவடியில் எழுதியுள்ள சில குறிப்புகள் மூலம் தெரிய வருகிறது. நின் இலை விபூதியைக் கண்டால் கால்கை வலிப்பு, காசம், கயம், குட்டம் முதலிய நோய்கள் நீங்கும். பூதம், பிசாசு, தீவினை யாவும் விட்டு ஓடும் என்று சுப்பிரமணிய புயங்கம் நூல் சொல்கிறது. இன்றும் திருச்செந்தூர் முருகன் கோவிலில் பிரசாதமாக கொடுக்கப்படும் இலை விபூதி காச நோய்க்கு சிறந்த மருந்தாக இருக்கிறது. இது போன்ற ஆன்மீக தகவல்களை உடனே தெரிந்து கொள்ள எங்களது Spiritually Tamil யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.